யார் நீங்க?
நீங்கள் யார் என்று நான் அறிந்து கொள்ளலாமா?
நீங்க யாருன்னு நான் கேட்டேன்.
ஏன் நீங்க சொன்ன உங்க ஒப்பையை விட்டு சொத்து குறைஞ்சு வருமா?
வந்தோம். ஏன் நீங்க சொன்ன உங்க பாட்டை விட்டு முதல்ல போயிருமா?
கேள்விகள் கேட்பது என் கடமை.
கேள்வி கேட்பது உங்க கடமையா?
ஆமா,
வந்தவரை எல்லாருமே நீங்க வழிமறைச்சு கேள்வி கேட்டுருவீங்களா?
யாராக இருந்தாலும் ஏன் இடத்துக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சா கேள்வி கேட்கத்தான் செய்வேன்.
இருங்க.
என்னங்க சுழி மாறி போனாலும் போச்சு போச்சுதே.
தூங்கையிலே வாங்குகின்ற மூச்சு சுழி மாறி போனாலும் போ போச்சு தானே. அப்பேற்பட்ட உலகத்துல யாருக்கு எதியா சொந்தம்?
சரி,
எதியா உங்க இடம்?
யாருக்கு எதுவும் சொந்தம் கிடையாது.
சரி,
பெத்தவங்க வச்ச பேரு பிணம் என்று மாறுது.
ஆமா
பாடுபட்டு சேர்த்த சொத்தையெல்லாம் வாரிசிட போகுது. கூடி வாழ்ந்த பொண்டாட்டியோ கூடவா சாகுது.
ஆமா,
மூணு நாள் முக்கி முக்கி அழுகும். நாலா நா கரியும் சோறை திண்டு புட்டு, அஞ்சா நா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சு புட்டு, ஆறா நா தட்டத்துக்கிட்டு நூறு ரூபா வரைக்கும் போமயிரேன்னு போயிடும்.
அதான விஷயம். ஆக அப்பேற்பட்ட உள்ள இடத்துல இது உங்க இடம்ன்றீங்கல்ல, இடத்திற்கு ஏதாச்சும் ஆதாரம் அத்தாச்சி வச்சிருக்கீங்களா?
அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன், அவன் புருஷன்கார வச்சிருக்கேன்.
டேய், என்னையா சொல்ற?
அப்புறம் அத்தாச்சியை நான் வச்சிருக்கேன், அவன் புருஷன் என்ன வெட்ட மாட்டானா? ஆ, ஒரு
நீ எந்த அத்தா எந்த அத்தாச்சியை சொல்ற?
அண்ணன் பொண்டாட்டி தான் சொல்றீங்க.
டேய், உன் மூஞ்சில முழிக்கலாமாயா? நான் இடத்திற்கு உண்டான ஆதாரம் அத்தாட்சி சாட்சி இருக்கான்னு கேட்கிறேன்.
அத்தாச்சியை நான் பத்திரமா தான் வச்சிருக்கேன்.
பத்திரமாண்டா
அத்தாச்சியை பாதுகாப்பா வச்சிருக்கேன்.
பாதுகாப்பா?
ஆமா, பட்டையத்தோட வச்சிருக்கேன்.
அப்ப பட்டயத்தோட வச்சிருக்கீங்க. பட்டயம் வச்சிருக்கீங்களா?
பட்டை இருக்குங்க.
அப்ப என்கிட்ட இருந்தா?
இப்பதானங்க பத்திரம் எல்லாம்.
ஆமா,
அப்பெல்லாம் செம்பு பட்டாதான். செம்பு பட்டாலும் சுண்ணாம்பா தடவுனா தான் எழுத்து தெரியும்.
எழுத்து தெரியும்.
ஆமா,
ஆக என்கிட்ட இருந்தா என் பட்டா?
உங்ககிட்ட இருந்தா ஊன் பட்டா,
வா போவோம்.
என் பட்டா உன் பட்டாயா?
உங்க பட்டாவான்னு கேட்கணும், தெளிவா பேசணும்.
அதைத்தான் சொல்லிவா சொல்றேன்.
சரியா? யார் நீங்க?
இடத்தின் காவலாளி.
காவலாளி.
நீங்க யாரு?
என்னைய கேக்குறீங்களா?
ஆமா,
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா.
பேரை கேட்டா பேரை மட்டும் சொன்னா சோத்துக்கு ரெண்டு இதெல்லாம் கேட்டேனா
டேய், பேரதையா சொல்றேன்.
நான் எப்படி காவலாளின்னு டக்குன்னு பேசினேன்? டக்குன்னு சொல்லுங்க பேரை. அபிஷேகம் பண்ணாங்க, சோத்துக்கு இல்லாம தெரிஞ்சேன், இதெல்லாம் கேட்டேனா?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தராம்பா, கலகப்பிரியா நாரதா, நாரத மகரிஷி.
ஐயா ஐயா, ஓ நீர் தான் நாரதரோனோ? நீ
ஏய்,
நாரதரோ நீங்கள்னு சொன்னேன்.
இந்த இடம் யாருக்கு சொந்தம்? நீங்க உங்களுக்கு இடம்.
எங்களுக்கு சொந்தமான இடம். ஆமா,
ஆக அற்புதமான இடம். குன்றுள்ள இடமெல்லாம் குமரக்கடவுள் நிறைந்திருக்கக்கூடிய இடம்.
குமரன் தான் இருப்பேன்.
அப்பேற்பட்ட இந்த வனத்துல வரும்போதே பார்த்தையா,
எங்களுக்கு குறிஞ்சி நிலத்துல குன்ற கடவுள் முருகப்பெருமான் தான் துணையா இருக்காப்ல.
துணையாக இருக்கார்ல.
ஆமா,
அப்பேற்பட்ட அந்த குறிஞ்சி கிழவனே குடிகொண்ட அந்த இடத்தை பார்த்தேன், பிரமிப்படைஞ்சு வச்சுட்டேன் நானே.
சரி, அப்படியா?
அற்புதமான இயற்கை வளங்கள்.
எங்க இடம் அப்படித்தான் இருக்கும்.
வரும் பொழுது ஏரி குட்டைகள், அந்த குட்டையில அந்த நீர் விழுந்தும்ப கண்டையா?
ஆஹா, ஆ, யாரு அதெல்லாம் பண்ணுவீங்களா?
நான் கேட்டது உங்களை பார்த்தேன், நீர் விழுந்தும்ப கண்டேன்.
ஆ, ஓ, அது என்ன விழுந்தும்பு?
நீர் விழுந்தும்ப கண்டையா?
அப்படியா? அது என்ன விழுந்தும்புன்னு சொன்னாதான் தெரியும்.
ஆமா, அதே நீர் விழுந்தும்பு.
எனக்கு தெரியாதே, நான் பாத் பார்த்ததே இல்லை.
ஏ, நீ பார்த்தது இல்லையா?
ஆஹா,
என்னையா போலப்பட்ட வனத்துல அற்புதமான இடத்துல நீங்க பார்த்தது இல்லைன்னா உங்க இடம் தானே
இல்லையே, அது என்ன விழுந்தும்புன்னு தெரியாது எனக்கு. எப்படி தெரியும்?
அது? நீர் விழுந்தும்புதையா?
நீர் விழுந்தும்ப பார்க்கலையா?
பார்க்கலையே.
அற்புதமான ஏரி, அற்புதமான குளத்துல அந்த நீர் விழுங்கக்கூடிய தூம்பு, அந்த நீர் விழும் தூம்பை பார்த்தேன்.
நாங்க என்ன தூம்பு பதிக்கல. ஓ தூம்பு, அதான் என்ன விழும் தூம்புன்னு, என்ன விழுகிறது, என்ன விழுகிற தூம்புன்னு எனக்கு எப்படி தெரியும்?
அதே நீர் விழுந்தூம்புன்னு சொன்னேன். அதைத்தான் நான் சொல்றேன், நீர் விழுந்தூம்புன்னு சொன்னேன்.
அப்படியா? நான் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வர்றேன்.
புரியுதா புரியலையா உனக்கு? பா அந்த வேலையும் பார்க்குறியா? அப்படியா?
ஆமா, இல்லை அது என்ன விழுந்தும்புன்னு எனக்கு தெரியாது.
அப்படியா?
ரெண்டு பேரும் போய் நீர் விழுந்தும்ப பார்த்துட்டு வருவோம்.
நீர் விழுந்தும்ப பார்க்கணும் இன்னைக்கு.
ஆமா, நீங்க இடத்துக்கு காட்டுங்க.
இந்த இடத்துக்கு சொந்தக்காரன் நீ பார்க்காம
என் இடத்துல என்ன விழும் தூம்புன்னு இருக்குன்னு எனக்கு தெரியாதா?
நீர் விழுந்தும்னு எனக்கு தெரியாதா?
அந்த தூம்பா நான் பைப்பு வச்சிருக்கேனா அது எங்களுக்கு சொந்தமான இடம்.
ஆ சரி, அப்படியா?
என் இடத்துல என்ன மீறி எதுவுமே இங்க பண்ண முடியாது.
பண்ண முடியாதா?
நீங்களே இப்ப புதுசா வந்திருக்கிறீரு.
உங்க சட்டமான்னு கேட்கிறேன்.
நீங்க எதை பார்த்துட்டு எனக்கு என்ன தெரியும் அது?
உங்க சட்டமையா முத
நீங்க இந்த மேயிற மாடை நக்கிற மாடு எடுத்த மாதிரி என்கிட்ட உங்க மொட்டை சோறு
இது என்ன போற வள்ளத்தை வந்த வள்ளம் தடுத்த மாதிரி எரியா முத என்னையா பேசிக்கிட்டே இருக்க?
என்னங்க என்ன?
என்ன என்னையா என்ன வவ்வா வீட்டுக்கு விருந்தாடி போய் நீயும் தொங்கு நானும் தொங்குட்டு பேசிக்கிட்டே இருந்தா நல்லாவா இருக்கு?
அடையப்பா, நாலுங்கிழமை பார்க்காம நவநீத கிருஷ்ணன் பேர் வச்சா புழு புழுன்னு தான் இருக்கும்.
நல்ல மரியாதை இல்லை உனக்கு. கதையை மட்டும் பேசியா?
நாங்க அதே தானே பேசுறேன். உங்களை நான் நவநீத கிருஷ்ணன் உங்களை சொல்றேன்.
சிரமத்துக்கு புள்ள வத்து வெங்கடாச்சலம் தங்கராஜன்னு பேர் வச்சா நல்லாவா இருக்கும்?
கால கொடுமைக்கு பிள்ளை பார்த்து கரெக்டா வண்டின்னு பேர் வச்சாங்களாம். எவன் வீட்டுல இலை விழுந்தா என் வீட்டுல கொட்டை கொட்டை வயிற்றுல போடுவாங்க.
ஆறாவன் வந்த இடத்துல என்னடா
உடமரத்துல ஓனாயிரத்துல பனை மரத்துல போய் பண்ணி கட்டியாருன்னா விழுந்தா இது தெரிச்சு போயிடாதா?
நல்ல இடத்துல என்னையா பேசுற முத நீ?
என்னங்க, நான் இடத்துல காவலாளின்ட்டு
யார் முத நீ? காவலாளி. நான் இந்த இடத்துல நாரதன்னு சொல்லிட்டேன்.
நீங்க நாரதனா எப்படி உங்களை ஏத்துக்கிறது?
எப்படி ஏத்துக்கிறதுன்னா என்னை பார்க்கும்போது தெரியலையா?
உங்களை நான் சோதனை பண்ணணும்.
சோ சோதனையா?
ஆமா, ஏன் சோதனைக்கு பயப்படுறீங்களா?
என்னை சோதனை பண்ணக்கூடிய ஆளா நீங்க? இல்ல சோதனை பண்ணணுன்றீங்களே, என்ன சோதனை பண்ண போறீங்க?
ஆமா, நான் செய்யற சோதனைக்கு தாங்கள் உட்பட்டா தாங்கள் நாரதனை ஒத்துக்கிறேன்.
அப்படியா?
அப்படித்தான் சோதனை பண்ணலாமா?
சரி பாப்போம்யா, பண்ணுங்க பாத்துக்குருவோம்.
முத துணியை போல கழட்டுங்க.
டேய்,
மனதில் உள்ள அகத்துணியை, அகம் என்ற உள்ளத்தில் அழுக்கில் இருந்தால் நீக்கி விடுங்கள்.
அகத்துணியை கலட்டணும் அதானே. ஏன்னா மனிதர்களுக்கு தான் அது, நாங்க முனிவர்கள், எங்களுக்கெல்லாம் கிடையாது.
அப்படியா? சுத்தமா சுத்தமா இருக்கீங்க.
அம்மா ஆமையா.
அப்படியா? உங்க அப்பா யாரு?
எங்க அப்பாவை கேட்குறீங்களா? பிரம்மதேவன்.
என்ன வேலை பார்க்கிறார்?
எறும்பு முதல் ஈ எறும்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகள் இந்த உலகத்திற்கு படைப்பது என் தந்தை பிரம்மா.
எல்லாத்தையும் படைக்கிறது ஆடு மாடு மரம் செடி கொடி.
எங்கப்பா அதே எல்லாத்தையுமே எல்லாத்தையுமே படைக்கிறது எங்கப்பா அதே.
வேப்ப மரத்தை ஆறு படைச்சா?
எங்கப்பா அதே?
புளிய மரத்தை, புங்க மரம்.
எங்கப்பா எங்கப்பா எங் வேப்ப மரத்துல வேப்பம் பூ பூக்கும், கொய்யா பூ பூக்கும்.
வேப்ப மரத்துல என்ன பூ பூக்கும்? கொய்யா மரத்துல அப்படியா?
ஆமா ஆமையா.
நெசமா தானே? புளிய மரத்துல, புங்க மரத்துல, போஸ்ட் மரத்துல ஏன் பூக்கும்?
புளியம் பூ பூக்கும், புங்கம் பூ பூக்கும். அடா டேய், போஸ்ட் மரத்துலையா?
இந்த பழுப்பு பழுப்பு மெடிக்கல்ல ஒரு மெடிக்கல்ல ஒரு பூ விற்கும், பாதுகாப்பு.
ஏப்பா அது இயற்கையா? அது என்ன? நிச்சயமா ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாப்பு மிக அவசியம்.
ஆமா,
நீ எந்த எந்த பூவை சொல்ல வந்து என்ன தெரியும், நல்ல ஒழுக்கமாக நின்றுக்கம்மா.
அதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை சோத்துக்கு யார சோத்துக்கா?
சரி, சோத்துக்கு என்ன பண்றீங்க? ஆ,
ஏண்டா டேய், எங்களுக்கு அண்ணன் தண்ணி ஆகாரம் சாப்பிடக்கூடிய தன்மை இல்லையா?
அண்ணன் சொன்னி எதுவும் கிடையாது.
அண்ணன் தண்ணி எதுவும் அண்ணன் தண்ணி எதுவும் கிடையாதானே கேட்குறேன்.
என்ன சொன்ன பண்ணி? அண்ணன் தண்ணி ஆகாரம் கிடையாது, காற்றை மட்டுமே உட்கொள்ளக்கூடிய தன்மை.
கிடையாது. அப்போ சோத்தை தின்ன மாட்டேன்.
ஆஹா இல்லை.
அப்போ அந்த ஹோட்டலில் முட்டை தோசை வாங்கி தின்னு முழுங்கினது யாரு?
டேய், இடத்திற்கு உண்டான இடத்துக்கு வந்துடணும், கதாபாத்திரத்துக்கு தகுந்தா போல வந்துடணும்.
அது நீ கிடையாது. அப்போ உங்கள் பாத்திரம் நல்ல பாத்திரம்.
ஆமா,
சரி, இப்படி பொண்டாட்டி பிள்ளை உங்களை தேட மாட்டாங்களா?
பொண்டாட்டி புள்ள என்னைய அப்படி கேட்குற? என்னை பத்தி தெரியாதா உனக்கு?
என்ன என்ன சொல்லுங்க?
எனக்கு பெண்ணாசை, மண்ணாசை, பொருளாசை, மூவாசையும் இல்லையா?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, மூணு ஆசையும் மூணுமே இல்லை.
இல்லை இல்லை இல்லையா? இல்லை, மூணுமே இல்லை. மூவாசையும் வெறுத்துட்டேன்.
அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை.
டேய், ஆசை இல்லையா?
மாத்திரை விட்டு பார்க்க வேண்டியதானே?
எதுக்கு?
இல்லை மனசை மாற்றி பார்க்க வேண்டியதானே?
டேய், ஆசை இல்லையப்பா.
சுத்தமாவே இல்லையா?
இல்லை, ஆசை இல்லை.
முப்புட்டு கூடவா இல்லை? நுனி கூட தட்டுப்படலையா?
நீ என்னடா கேட்குற?
உரக்கடையில் காக்கிலோவுக்கு ஈரியா வாங்கி தூவுங்க, முளைக்குதான்னு பார்ப்போம்.
ஆசை இல்லைப்பா.
சுத்தமா ஆசை இல்லை.
ஆசை இல்லைன்னு சொன்னேன். ஆசை இல்லை, பொண்டாட்டி இல்லை.
அப்ப பொண்டாட்டி இல்லை, பிள்ளை
டேய், பொண்டாட்டி இல்லைன்னா அப்புறம் புள்ளைன்னா எங்க இருந்து வருது?
இல்லை. உங்களை போல சாமியார் தான் பிள்ளை இல்லை, பொண்டாட்டிக்கு நிறையா வச்சுக்கிட்டு
டேய், நீ பார்த்த சாமியார் ஊர் அப்படி சாமியாரா பார்த்துருப்ப.
ஆ அப்படி இல்லை,
நான் அப்படி இல்லையா. மண்ணாசையும் இல்லை, பெண்ணாசையும் இல்லை, பொருளாசையும் இல்லை, எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. சரி, உங்க அப்பா தானே பிரம்மா, அவர் படைக்கிறாரு படைக்கிறாருன்ற இல்லை, இந்த உலகத்துல மனுஷங்களையும் படைச்சது உங்க அப்பா தானே.
ஆமா ஆமையா, நிச்சயமாக.
ஒருத்த வீட்டில் குழந்தை பிறந்தா உங்க அப்பா என்ன கணக்கில் போய் எழுவாப்புல?
என்ன கணக்கில் எழுதி வாப்பான்னு?
பிறப்பது பிள்ளை கணக்கு, அப்ப போடுவது, பொறிப்பது, முட்டை பொரிஞ்சா என்ன வரும்?
பிறப்பது என்பது மனிதனுடைய கணக்கு, குட்டிகளுடைய கணக்கு, குஞ்சுகளுடைய கணக்கு. முட்டை பொரிஞ்சா என்ன வரும்? குஞ்சு வரும்.
சிப்பை திறந்தா
எந்த டேய், ஒழுக்கமா பேசிக்க பழகு.
பதில் சொல்லி என்ன முடிக்கிற?
எதையா கேட்குற?
முட்டை பொரிஞ்சா என்ன வரும்?
முட்டை விரிஞ்சா என்ன வரும்? குஞ்சு வரும்.
சிப்பை திறந்தா
டேய், படைச்சதுன்னு சொன்னீங்க. ஆக நான் சொல்றதுக்கு கணக்கு இருக்கு.
சரி.
ஏழு வகை தோற்றம், நான்கு வகை யோனி, ஏழு வகை தோற்றம்.
நோனி நொச்சக்கட்டெல்லாம் உங்க பையன் படைக்கிறாரா?
ஏய், யோனியா?
யோனின்னா
யோனி என்பது அதுவும் படைப்புதையா?
அதுவும் படைப்பு தானே.
அம்மா, நான்கு வகை யோனி, ஏழு வகை தோற்றம். பொறிப்பது, போடுவது, பிறப்பது, அப்படி நிறைய விஷயம் இருக்கியா?
ஏகப்பட்ட விஷயம் இருக்கு, எல்லாம் உங்க அப்பனுக்கு தெரியும்.
ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. எல்லாமே மண்ணை படைச்சதுலேருந்து விண்ணை படைச்சதுலேருந்து இங்கே வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் படைச்சது எங்க அப்பா பிரம்மா. அம்மா, எங்க அப்பா தான்.
என்ன படைச்சது? அப்ப எங்க அப்பனை நக்கறதுக்கா போனியா?
அதை போய் உங்க அப்பன்ட்ட கேட்டுவா.
உங்க அப்பன் சம்பந்தமே இல்லையே.
என்ன சம்பந்தம்? என்னையா விவரம்லாம் பேசுற?
ஏ, எங்க அப்பா அம்மா கீழே இருக்காங்க, என்னைய படைச்சு உங்க அப்பான்னா உங்க அப்பா எங்க இருக்காப்புல?
ஆமா, உங்க அப்பா
கீழே இருக்காப்புல, கீழே தான் இருக்காங்க.
உங்க அம்மா எங்க அப்பா மேல இருந்து செய்வார்.
ஆமா, என்னது
மேல இருந்து செய்வாரியா?
என்ன செய்வாரு?
என்ன செய்வாரு?
செய்வனையா?
செய்வனை இல்லை, ஆசீர்வாதம் செய்வார்.
அங்கிருந்து உங்க அப்பன் செய்யறதுனால பிறக்குது.
நிச்சயமாக ஊத்தை குழிகளை மண்ணை எடுத்து உதிர புனலிலே உண்டை சேர்த்து வாய்த்த குயவனார் செய்த பாண்டம் அந்த வரையரோடு குதவாதென்ற ஆடாய் பாம்பேன்னு பாடி நான் பாம்பாட்டி சித்தேன். ஊர் வாக்க திருமணம் பண்றது உங்க அப்பா, யாருக்குமே தெரியாம பண்றவன் எங்க அப்பன்.
ஏன் யாருக்குமே தெரியாம பண்ற அளவுக்கு உங்க ஒப்பனுக்கு நான் நைட் டியூட்டியா போட்டிருக்காங்க?
டாய், யார் அவன்? ஆக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
என்ன?
இன்னைக்கு நம்ம திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய நிலம் மாதிரி, பூமி மாதிரி உங்க அம்மா, இந்த நிலம் மாதிரி உங்க அம்மா.
சரி. ஆ
அதுல கஷ்டப்பட்டு நீர் பாய்ச்சி உழவு ஓட்டி விவசாயம் பண்றது உங்க அப்பா.
ஆ
தண்டத்து குலைக்கிறது உங்க அப்பன்.
சரி.
பிண்டம் பிடிக்கிறவன் எங்க அப்பன்.
அப்ப எங்க அப்பா உழுகுறாரு, தண்ணி வாச்சுவாரு.
ஆமா, நீர் பாய்ச்சறது உங்க அப்பா.
உங்க அப்பா என்ன பண்ணுவாரு?
மேல இருந்து விதை பிடிச்சு போடுவார்.
ஓ, விதைய போடுறது.
விதைய போடுறது எங்க அப்பா.
ஓ, அப்ப எங்க அப்பன் உழுக தண்ணி பாய்ச்ச மட்டும்தான்.
அவ்வளவுதான், ஊண்டிட்டு போவார்.
உங்க அப்பன் விதைய ஊண்டிட்டு போறாப்புல. சரி, உங்க ஒப்பையும் போடுற விதை எல்லாமே சில இடத்துல முளைக்க மாட்டுது.
டேய்,
ஏன் உங்க ஒப்பனை யாரும் காய அடிச்சு போட்டாங்களா?
இவன் மூஞ்சில முழிக்கலாமானே, ஏன்டா அப்படி பேசுற?
உங்க ஒப்பையும் போடுறதுனாலதான் பிள்ளை வரக்குதுன்றீங்க.
உண்மையாகயா?
சரி, நீங்க ஒருத்தர் பேரை ஓயாம சொல்லிக்கிறீங்கள,
அதாவது நாராயணா நாராயணான்னு சொல்லுவேன்.
அவர் எங்க இருக்காப்புல?
என் பாட்டன் மகாவிஷ்ணுயா பார்க்கடல்ல இருக்காரு, பாம்பு மேல படுத்திருக்காரு.
எங்க இருக்காப்புல? பார்க்கடல எது மேல படுத்திருக்காப்புல? எந்த பாம்பு மேல?
ஆதிசேடன் என்ன சொல்லுவே, பாம்பு மேல படுத்திருக்காரு, நீர் மேல படுத்திருக்கு.
பாம்பு எது மேல படுத்திருக்கு? இப்ப எனக்கு ஒரு சந்தேகம், ஏதாவது ஒரு பிரச்சனை உங்க உங்க பாட்டை தானே காப்பாற்ற போகணும்.
கேலியா? நிச்சயமாக, ஏன்னா காக்கக்கூடிய பொறுப்பு என் பாட்டன் மகாவிஷ்ணுக்கு.
காக்கும் கடவுள் மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
ஒருவேளை ஒரு பிரச்சனை வந்துருச்சு பூலோகத்துல, உங்க பாட்டன் பிரச்சனையை காப்பாற்ற எந்திரிக்கிறாரு.
சரியா? சரி, ஆமா,
அப்போ உங்க பாட்டை எந்திரிச்சா உங்க பாட்டனுக்கு கீழே படுத்திருக்க பாம்பு எந்திரிக்கும்ல?
நிச்சயமா.
அப்போ உங்க பாட்டனுக்கு பாம்பு இல்ல, உங்க பாட்டனுக்கு பாம்பு
நான் மலட்டு போய் நினைச்சேன்டா. நிச்சயமா எந்திரிக்குமியா?
எந்திரிச்சா தண்ணி வந்துருமில்ல? தண்ணி நல்லா படுத்து.
நிச்சயமா வந்துடும். அதை வர விடக்கூடாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உலகமே நான்கு பரப்பளவை கொண்டது.
ஆமா,
மூன்று பரப்பளவு நீர் பரப்பு, ஒரே ஒரு பரப்பளவு மட்டும்தான் நிலப்பரப்பு, தீபகற்பம்.
நீர் தீபகற்பம்.
ஆக அதை கூடிய ஏதாச்சும் நீர்னால ஏதாச்சும் மனிதனுக்கு அழிவு வந்துருமோ அப்படின்றக்காகத்தான் சயன கோலத்துல பாம்பு படுக்கையில படுத்திருக்காரு.
ஆ, உங்க பாட்டன் படுக்க போட்டு அப்ப தண்ணி மேல உங்க பாட்டன் படுத்திருக்காரு.
உன் பேச்சே சரியில்லையே.
தண்ணி மேல உங்க பாட்டன் படுத்திருக்காரு.
நிச்சயமாங்க,
அப்ப தண்ணியை போட்டு படுத்திருக்காரு.
தண்ணி மேலே படுத்திருக்காருன்னு சொல்ல வேண்டியதானே?
தண்ணி மேல படுத்திருக்காரு.
தண்ணி மேலே படுத்திருக்காரு.
அதான் தண்ணி மேல தானே போட்டு படுத்திருக்காரு. அப்ப தண்ணியை படுத்தானே படுத்திருக்காரு.
உன் புத்தி எங்களுக்கு வருமா ஐயா?
என்னங்க
நான் தண்ணியை போட்டுன்னா என்ன சொல்ற?
ஏன் கொஞ்சம் குடிக்கிறதப்பா?
என்ன குடிக்கிறது?
ஏன் எதுவும் எல்லாமே தண்ணி தானே, பேர் தண்ணி தானே வச்சிருக்காங்க.
எந்த தண்ணியை சொல்ற? அதை அந்த தண்ணி வேறையா, அந்த தண்ணி வேறையா?
எந்த தண்ணி எந்த தண்ணின்றீங்க?
நீ எந்த தண்ணியை சொல்ற?
இது அதுதான் ரெண்டு எழுத்து மந்திரம்.
இதுனா எது? அதானே எதியா? அதென்ன ரெண்டு எழுத்து மந்திரம்?
மாது மது.
மது.
ஆமா.
அந்த மது வேற, இந்த மது, இந்த தண்ணி வேறயா?
ஓ, அந்த தண்ணி வேற, இந்த தண்ணி வேற.
இந்த தண்ணி வேற, இந்த தண்ணி வேற. இன்னைக்கு உலகமே இந்த மூணுல தான் இயங்கிக்கிட்டு இருக்கு.
எந்த மூணு?
எந்த மூணு சொல்றீங்க?
கப்பு, தண்ணி பாக்கெட்டு, கட்டிங்கு.
இது நல்லா இருக்காது.
என்ன நல்லா நல்லா குடிச்சு பார்த்தா தெரியும்.
ஒரு மனிதன் வாழணும்னா அவசியம் மூணு தேவை. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிட. ஆக மனிதனுக்கு மூணு அவசியம்.
ஆ, எனக்கெல்லாம் அது தெரியாது.
அம்மா, நான் அந்த மூணை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன கப்பு தண்ணி
இந்த மூணுல இப்போ உலகமே இருக்குது.
அதைத்தான் நானும் சொல்ல வரேன்.
இதுக்கு ஏன் மதுன்னு பேர் வச்சு தெரியுங்களா?
என்ன காரணம்?
மானாவில் ஆரம்பிச்சு துக்கத்தில் போய் விட்டுரும், மகிழ்ச்சியை கொடுத்து துன்பத்தில் விட்டுரும்.
அதனாலதான் என் பேர்லாம் நிறைய பேர் வச்சிருக்காங்கய்யா.
இன்னொன்று சாராயம்னு இருக்கு.
ஆ,
உடம்புல உள்ள சாரப்பெல்லாம் ஆஞ்சு போரும். அது சாரா ஆயம், அதனால தான் சாராயம்.
எங்க இருந்து இதெல்லாம் படிச்சுட்டு வரேன்? நான் தெரியாம கேட்குறேன்.
நிறைய இருக்கு.
இல்லை, எங்க இருந்து படிக்கிறீங்க?
ஏங்க உங்களுக்கு நான் கேட்குறேன், படிச்சிருக்கீங்க இல்லை, ஞானமான ஆளு தானே, உமக்கு ஆத்திச்சூடி தெரியுமா?
ஆ, ஆமா, நிச்சயமாக. என் என்னையா அப்படி கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏன் ஆத்திச்சூடி தெரியாதாயா?
ஆ என்றால் என்ன?
ஆ என்றால் விரும்பு, சினம்.
அறம் செய்ய ஆ. இதுதான் தப்பு. இதெல்லாம் அப்ப எழுதுனாங்க,
இனி அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவை, ஈவது விளக்கே.
இப்பெல்லாம் மாத்திட்டாங்க மாத்திட்டாங்க.
எப்ப மாத்துனாங்க?
நீங்க ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்களேன், நான் விளக்கத்தை ஃபைனல் வரைக்கும் கொடுக்குறேன்.
ஆ என்றால்
அதிகமாய் குடி என்று அர்த்தம்.
ஆ என்றால்
ஆப்படிச்சாலும் ஆடாம நிக்க கத்துக்கொள்.
சரி, ஈனா
இறங்க இறங்க ஏத்திக்கிட்டே இரு.
சரி, ஈனா
ஈ விழுந்தா எடுத்து போட்டு குடி.
சரி, ஊனா ஊவண்ணா.
உளறாம பேசு. ஊர் வம்ப இழுக்காத அடிப்பாங்க.
ஏ என்றால்
எதிர நடக்கிற கவனமாறு கட்டிங்க கலவாண்டு குடிச்சு புரிவேன்.
ஏ என்னன்றா
ஏமாறாத, ஏமாந்து தொலைச்சிடாத.
எந்த எங்கிருந்துடா படிச்சு வரீங்க?
வாங்க என்ன முடிங்க.
ஐயன்னா
ஐட்டங்களை மிச்சம் வைக்காம தின்னு காசு தானே.
ஓ என்றால்
ஒரே பிராண்டா குடி தானே தலைவலிக்கும்.
ஓ
ஓவரானா அப்படியே படுத்துட்டு பசுக்குள்ள விழுந்துருவேன்.
அவ்வென்றால் அக்குன்னா
ஆம்பளட்ட கவ்வண்ணா ஊர்களை போய் நக்கு.
பரவாயில்லடா. அதனாலதான் இந்த உலகத்தில் ஏன்னா எப்பேற்பட்ட பெருமையெல்லாம் சேர்த்து வச்சாங்க அந்த உலகத்தில்.
ஆமா இப்ப புள்ள
ஆமா, அதெல்லாம் தலைகீழாக போயிருச்சு அப்படியே.
ஏன்னா நான் போன ஒயின் ஷாப்பில் படுத்து எழுதி போட்டிருந்தாங்க.
அட சண்டால போல. ஆக ஆத்திச்சூடி அவ்வை பிராட்டி எழுதி வச்சாயா?
அது ஆத்திச்சூடி, இது ஊத்திச்சூடி.
ஆ, அப்படித்தான் போய்கிட்டு இருக்க உலகமே.
ஊத்திட்டான்.
நல்லா பேசுறீங்க.
ஆமாங்க.
என் தாய் கலைவாணி.
ஓ, என் தாய் நங்கை மோகினி, நம்பி தலைவன்.
உங்க அப்பா பேரு நம் நம்பி மைனாயா நீ?
இல்ல கவுண்டமணி மையன் சொல்றேன். இல்ல பண்ண நம்பி மகனாடு இல்லப்பா, சிவாஜி கணேசன் மையன்.
எப்ப நம்பியார் மையனான்னு கேட்டேன். என் மாமன் யாரும் தெரியுமா?
யாரு?
என் மாமன் சிவபெருமானியா.
என் மாமா யாரு தெரியுமா?
யாரு?
வடிவேலு.
எங்க அத்தை யார் தெரியுமா?
ஆறு ஆறு.
எங்க அத்தை சிவகாமியா.
எங்க அத்தை கோவ சரளாயா.
என் பாட்டன் மகாவிஷ்ணு.
எங்க பாட்டி வந்து செந்திலியா.
ஏ என் பாட்டன் மகாலட்சுமியா.
எங்க பாட்டி நமிதாயா. அவங்க முரட்டு பொம்பளையா.
ஆக என் மாமன் ஆடியது தில்லையில,
ஆ, நம்ம ஆடுறது திருவள்ளூர் எல்லையில,
என் மாமன் ஆடியது அம்பலத்திலையா.
நம்ம ஆடுறது ஊர்க்காரங்க சம்பளத்திலையா. பொட்டி அக்க போறாங்க.
பரவாயில்ல.
நீ பேசிட்டு இன்னைக்கு வா, எங்க வந்தாலும் வருவேன் வா.
என்ன எங்கிட்டு சுத்தினாலும் வரைய.
நான் எங்க சுத்தாலும் வந்துட்டே இருப்பேன்.
உங்க பேரு?
தங்கராசு, வீரத்தேவன்.
வீரத்தேவை.
ஆமா, அஞ்சு கொடிய மிருகத்தை அடிச்சே கொண்டிருக்கேன்.
என்ன வீர செயல் செஞ்சீங்க? உங்க பேர் வீரத்தேவை. அடிச்சே கொண்டீங்களா?
பெரங்கையை கொண்டு அடிச்சு கொண்டிருக்கேன்.
ஏ பேசாம மரியா, நம்புற மாதிரி ஏதாச்சும் பேசியா?
கொடிய மிருகத்தை நம்பிக்கைதான் அடிச்சே கொண்டிருக்கேன்.
கொடிய விலங்கு எப்படியா கையில் அடிச்ச?
ஏன் திறமை?
அப்படியா?
அம்மா என்னென்ன விலங்கு தெரியுமா?
தன்னந்தண்ணியில் காட்டுக்குள்ள இருக்கீங்க. ஆ,
எட்டு காலு பூச்சி, ஓந்தி, கரெக்டா வண்டி, புள்ள பூச்சி, நாக்கலாம் பூச்சி.
அவ்வளோதானா?
என் குடும்பத்துக்கு இதுவே பெருசு.
அப்படி சொல்லியா? அப்புறம் எப்படி உனக்கு வீரத்தேவன் பேர் வச்சாங்க?
நான் வீரமான ஆளுங்க.
இப்ப ஆளுக்கும் பேருக்கும் சம்மந்தம் இல்லாம பேர் வைப்பாங்க.
ஆமா,
ஓடி தாண்டி ஒரு ஒரு சான் வாய்க்கால தாண்ட மாட்டேன், தாண்டவராயன் வைப்பாங்க.
என் பேர் தாண்டவரன்னு வச்சிருப்பேன்.
அதே போல பாருங்க, சரியாவே பார்வை இருக்காது, அவருக்கு பேர் கண்ணாயிரம்னு பேர் வைப்பேன்.
ஆமா, கண்ணாயிரம். ஆ, பேர்கள் மாட்டுறது.
எச்சி கையில ஈ ஓட்ட மாட்டேன், அவன் பேர் தர்ம பறவு.
வெளேன்னு இருப்பேன், பேர் கருப்புசாமின்னு இருக்கும்.
ஆமா,
காரேன்னு இருப்பேன், பேர் வெள்ளச்சாமின்னு வச்சிருப்பாங்க.
ஆள் குட்டையா இருப்பாப்புல, அவர் பேர் பெரியசாமி.
ஆமா, பெரிய சாமி,
ஆள் வளர்த்தியா இருப்பேன், அவன் பேரு சின்னசாமி.
சின்ன சாமி.
அதே போல பாருங்க, பிச்சைக்காரனுக்கே கடைன்னு சொல்லுவேன், அவன் பேரு கோடீஸ்வரன்.
ஆமா, கோடீஸ்வரன்.
இப்படி ஆளுக்கும் பேருக்கும் சம்மந்தம்லாம் பேர் வைப்பாங்க.
ஆமா,
அது போல நீங்க வீரத்தை வேணுங்கன்னு ஏதாச்சும் வீர செயல் செஞ்சிருக்கணும்.
ஒரே ஒரு வீர செயல் செஞ்சு.
ஏய்யா, காட்டுக்குள்ள இருக்கீங்க, கொடிய மிருகம் வரும், இப்போ சிங்கம், புலி, கரடி, பன்றி, இப்படி நிறைய விஷயம் வருமே, யானை வரும்.
ஆமா ஆமா,
இதெல்லாம் எப்படி நீங்க தடுக்கிறீங்க, பாதுகாப்பா இருக்கீங்க?
எனக்கு தெரிஞ்சு எல்லா பேரும் ஒன்று சொல்லுவாங்க.
ஆ, என்ன சொல்லுவாங்க
ஆனால் எனக்கு தெரிஞ்சு வீரமான செயல் என்ன பண்ணிருக்கு தெரியுமா?
சொல்லியா?
கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அதான்டா உண்மை.
அதுதான் வீரமான செயலே.
அதான் இந்த உலகத்துல வீரமான செயல் சொல்லியா?
இந்த உலகத்தில் உண்மையான ஆம்பளை யார் தெரியுமா? மாட்டை அடக்கிறவே ஆம்பளை கிடையாது.
சரி,
பத்து பேரை தூக்கி போட்டு அடிக்கிறவே வீரன் கிடையாது.
டே அப்புறம் என்னையா வீரம்?
பொண்டாட்டி நம்ம செல்போனை நோன்றான்னு தெரிஞ்சும் பயத்தை வெளியே காட்டாம சிரிச்சுக்கிட்டே இருக்கான் பாரு, அவன் தான் உண்மையான வீரன்.
நிறைய வாங்கியிருப்போம் போலையப்பா.
என் பொண்டாட்டிலும் செல்ல நோண்டாண்டா என் ஈரக்கொலை ஆடும், எதை பாப்பாலோ எதை பாப்பாலோண்டு.
இங்கே பாரு, யூடியூப் வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
ஐயோ எப்ப ஆமா,
எட்டியா நீ செல்லை அரை வாங்க போற நீ காலையில் போய்.
வாங்கடா பொண்ணுமணி மாமா, வாங்க மாமா.
ஆமாம் சரி இருக்கட்டும்.
சரிங்க, நாங்க குடும்பமே காவலுக்கு இருக்கோம்.
இந்த இடத்துல காவல் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, காவலுக்கு இருக்கீங்க.
தங்கச்சி பேர் வள்ளி நாயகி, தகப்பனார் பெயர் நம்பித்தலைவன், தாயின் பேர் நங்கை மோகினி.
நங்கை மோகினி.
ஆமாங்க, என் தங்கை தான், தங்கை தான், தங்கச்சி தான்.
உள்ள இன்னொரு சத்தம் கேட்டுச்சே, இன்னொரு சத்தங்க, இன்னொரு சத்தங்க. தங்கச்சி தாயா?
சலகமச பூதி மாமா. ஆ
அப்படியா? அதான் சத்தம் கேட்டுச்சு, பார்த்தேன்.
ஆமா,
இருந்தாலும் பரவாயில்ல, உங்க தங்கச்சிய
நீங்க ஆசீர்வாதம் கொடுங்க என் தங்கச்சிக்கு.
நிச்சயமாக கொடுக்கணும். வர சொல்றீங்களா?
ம்,
வர சொல்லுங்க, நிச்சயமா ஆசீர்வாதம் தரேன்.
நல்லவர்.
என்ன வேகமா வர சொல்றீங்களா?
இதோ உங்கள் ஆசீர்வாதம் பெற நாங்கள் குடும்பமே காத்துக்கிருக்கோம்.
அப்படி சொல்லியா? வேகமா வர சொல்லியா?
சாமியார் இல்லையா? இப்படி தயா கொல்ல சாமியார் பிள்ளையோட திருறாங்க.